ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தனசா. இன்றைக்கு வந்து நாங்கள் அவுட் ஷூட்டாக பார்க்க போகிறது எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற சிறிய சிறிய காணி பகுதியை தான் பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கள் அவுட் ஷூட்டாக இருக்கிறது எங்கள்ட, அதாவது எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின் பகுதியில் இருக்கிற காணியில் தான், அதாவது காணியில் இருக்கிற சிறு சிறு அதாவது பூஞ்செடிகள், அதே நேரம் வந்து சின்ன சின்ன தோட்டங்கள் செய்கிறேன். அதில் எல்லாத்தையும் தான் என்னுடைய வீடியோவில் இனி நான் அதாவது என்னுடைய ஒவ்வொரு வீடியோவிலையும் சிறிது பகுதியாக இந்த அவுட் ஷூட் தான் பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இந்த பூங்கன்றுகள் எல்லாம் மிகவும் அழகான பூங்கன்று. அதே நேரம் வந்து நாங்கள் ஊரில் செம்பரத்தம் பூ பார்த்திருப்போம். அதே மாதிரி தான் அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் செம்பரத்தம் பூச்செடி வந்து அதாவது ஒரு கட்டியில் ஒரு பூ தான் பூக்கும், இல்லாட்டி ஒரு 3 நாள். ஆனால் இங்கே பாருங்க, குலை குலையாக பூத்திருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. இந்த பூஞ்செடியெல்லாம் பாருங்க, மிகவும் அழகாக இருக்குது. நான் என்னுடைய சாமி படத்துக்கு இந்த பூஞ்செடியை தான், அதாவது இந்த பூவலை தான் நான் பிடிங்கொண்டே நான் விற்கிறேன். நான் மிகவும் அழகான பூச்செடி பாருங்க, மிகவும் அழகாக இருக்குது. இங்கால் பக்கங்களில் பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. அதாவது இங்கே வந்து எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டில் எல்லா, அதாவது இருக்கிற ஆட்களுக்கு, அதாவது ஒவ்வொரு வீட்டுக்காரருக்கும் ஒவ்வொரு ஒரு சிறு சிறு காணிகள் கொடுத்திருக்கிறேன். அந்த காணிகளுக்குள்ள ஒவ்வொரு பூஞ்செடி ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தேவையானதுகளை செய்து கொள்வினம். இதில் வந்து இப்போ இதில் பாருங்க பூஞ்செடி அடிக்குது. அங்காளுக்கு ஒவ்வொரு ஒரு மரங்கள், ஒவ்வொரு ஒரு அதாவது ஒவ்வொரு ஒரு பூங்கன்றுகள் வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் வச்சிருக்கிறேன். அதெல்லாம் நான் ஒவ்வொரு வீடியோவில் உங்களுக்கு அவுட் ஷூட்டாக காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, என்னுடைய நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கிட்டவாக இருக்கிற இடங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் அவுட் ஷூட்டாக காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது என்ன வீடியோன்னு சொல்லி நான் அடுத்ததாக சொல்ல போகிறேன் பாருங்க.
இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது மெஹந்தி டிசைனிங் தான். வாருங்கள். இப்போ பாருங்கோ, ப்ரைடலுக்குரிய மெஹந்தி டிசைனிங் தான் இது வந்து. அதாவது மெஹந்தி கிளாஸ் ஒவ்வொன்று ஒன்றாக நாங்கள் செய்து கொண்டு போகிறோம். இப்போ கொஞ்ச நாளாக நான் மெஹந்தி டிசைனிங் நான் போடையில், எனக்கு டெய்லரிங்க்கு ஆர்டர்கள் வந்ததால் என்னால் போடையெல்லாம் போச்சுது. இப்போ நாங்கள் இனி தொடருவோம் பாருங்கள். இப்போ பாருங்கோ, இதில் வந்து அதாவது நான் நடு சென்டர் எடுக்கிறேன். நடு சென்டர் எடுத்துட்டு அதில் ஒரு சர்க்கிள் எடுக்கிறேன். சர்க்கிள் வந்து நல்ல ஒரு திக் லேயராக நான் எடுக்கணும். ஏனெண்டா இது பென்சில் அழகிறபடியாக நல்ல மெல்லிசாகத்தான் இருக்கு. நான் கொஞ்சம் திக் லேயர் ஆக்குறேன். திக் லேயர் ஆக்கிட்டு அதாவது நாங்கள் ரெண்டு, அதாவது திரும்ப இன்னொன்று ரெண்டாவது எடுக்கிறேன். ரெண்டாவது சர்க்கிள், மூன்று சர்க்கிள் எல்லாமே நான் எடுக்க போகிறேன். அதாவது மூன்று சர்க்கிளும் கொஞ்சம் திக் லேயராகத்தான் எடுக்கிறேன். நாங்கள் திக் லேயராக எடுக்கும்போது கொஞ்சம் தூரம் இருந்து பார்த்தாலும் நல்ல ஒரு நீட்டாக தெரியும். இப்போ பாருங்க, அதுக்கு பிறகு தம்லைன் எடுக்கிறேன். தம்லைன்ன்றது நாங்கள் எம்மை வந்து நாங்கள் குட்டி குட்டியாக நாங்கள் போட்டு கொண்டு போனால் தம்லைன். இப்போ பாருங்க, இந்த தம்லைனை நான் போடுறேன். இது போட்டு முடிஞ்ச பிறகு அடுத்ததாக நான் வந்து அதாவது 4ஆக பிரிச்சுட்டு பிறகு நான் 8ஆக பிரிக்கிறேன். இந்த 8ஆக பிரிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் டாட்ஸ் வைக்கிறேன். இந்த டாட்ஸ் வந்து நீங்கள் சின்னனாகவும் வைக்கலாம், பெருசாகவும் வைக்கலாம்.
அதுக்கு பிறகு நான் வந்து சர்க்கிள் கீற போகிறேன். அதாவது சுற்றி வர சர்க்கிள் கீற போகிறேன். இந்த டாட்ஸ்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் பெருசாக்குறேன். பெருசாக்கி போட்டு அதுக்கு பிறகு நான் சர்க்கிள் கீறேன். இந்த சர்க்கிளை வந்து நல்ல ஒரு நீட்டாக நான் எடுக்க வேணுன்றதுக்காண்டி நான் திரும்பவும் திக் லேயர் ஆக்குறேன். இந்த திக் லேயர் ஆக்குறது காரணம் வந்து தூரம் இருந்தாலும் எங்கண்ட இந்த வேக்குகள் வந்து மிகவும் நீட்டாக அதே நேரம் வந்து நாங்கள் என்ன டிசைன் போட்டிருக்கிறோம்ன்றதை காட்டுறதுக்காண்டி தான் நாங்கள் திக் லேயரை கொடுக்குறது. இனி நான் வந்து நல்ல ஒரு வடிவாக திரும்பவும் ஒரு வட்ட சர்க்கிள் எடுக்கிறேன். இந்த சர்க்கிளும் வந்து கொஞ்சம் நான் திக் லேயர் ஆக்குறேன். திக் லேயராக நாங்கள் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக இப்போ பாருங்க, நாங்கள் இந்த திக் லேயராக எடுத்துக்கொண்டு போகும்போது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த தூரம் இருந்தாலும் எடுத்துக்காட்டாக இருக்கும். இனி நான் வந்து அதுக்கு பிறகு நான் அந்த அதுக்கு அதாவது நான் வட்ட சர்க்கிள் போட்ட இடத்துல கொஞ்சம் அந்த இடைவெளியாக இருக்குது. நான் அப்போ அந்த இடைவெளிக்கு ஃபில் பண்ணுறேன். ஃபில் பண்ணிக்க பாருங்க, அதாவது வட்ட சர்க்கிள் தான் அதுலேயும் போடுறேன். கொஞ்சம் பெருசு பெருசாக அந்த இடைவெளி தெரியாதபடி நான் அந்த வட்ட சர்க்கிள் போட்டு கொண்டு வரேன். அப்போ தான் எங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் முதல் போட்ட அதாவது நீங்கள் பார்த்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பெரிய வட்ட சர்க்கிள் அண்டான சின்ன வட்ட சர்க்கிள் அண்டான நீங்கள் பார்த்து அதாவது இடைவெளி இல்லாதபடி இடைவெளி விட்டு போகிறண்டாலும் போடலாம், இடைவெளி இல்லாமல் நீங்கள் போடுறாலும் போடலாம், அது உங்களுடைய விருப்பம். அடுத்ததாக நான் பாருங்கோ, அடுத்ததாக கொஞ்சம் பெரிய எம் போடுறேன். எம் போட்டு அதாவது தம்லைன் கொடுத்துட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அதையும் கொஞ்சம் திக் கிளியர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு நான் அந்த வளைவு வளைவு வரைஞ்சு கொண்டு போகிறேன். அதாவது அந்த தம்லைனுக்கு மேலாக அந்த தம்லைனை தொடாதபடி நான் அந்த வளைவு நான் வரைஞ்சு கொண்டு போகிறேன். இதையும் வந்து நான் திக் கிளியர் ஆக்குறேன். நான் கூட வந்து நான் போடுற மெஹந்தி டிசைனுகள் வந்து கொஞ்சம் திக் கிளியர் ஆக்குறேன். நான் ஏனெண்டா அந்த டிசைனர் வந்து கொஞ்சம் தூரமாக எடுத்து காட்டணுன்றதுக்காண்டி. அதாவது திக் கிளியர்ன்றது நாங்கள் இப்போ திக் லேயர் போட வேண்டிய இடத்துல நாங்கள் கட்டாயமாக நாங்கள் திக் லேயர் போடத்தான் வேணும். அதே நேரம் வந்து அதாவது நார்மலாக அதாவது ஒரு லேயர் மட்டும் போடுறண்டாலும் போடலாம். அதாவது நாங்கள் ஒரு லேயர் போடுற இடத்துக்கு நாங்கள் ஒரு லேயரும் அதே நேரம் கொஞ்சம் திக்காக நாங்கள் எடுத்து காட்டி நல்ல ஒரு வடிவாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் இப்படி திக் லேயராக கொடுங்கள். இப்போ பாருங்க, இந்த திக் லேயர் கொடுத்து கொண்டு வரும்போதே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. நான் இனி வந்து அடுத்ததை வந்து ஸ்டில் எடுக்க போகிறேன். இந்த ஸ்டில்லும் வந்து இதையும் கொஞ்சம் திக் லேயர் ஆக்குறேன். அதாவது அந்த அடிப்பகுதியெல்லாம் திக் லேயர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு நான் தம்லைன் கொடுக்குறேன். இந்த ஸ்டில் வந்து அதாவது ஒன்று ஒன்றை பார்த்தபடி தான் இருக்க போகுது. இந்த ஸ்டில் வந்து அதாவது ஒரு ஸ்டில்ல இன்னொரு ஸ்டில் பார்த்த மாதிரி தான் இருக்க போகுது. நான் அதாவது திக் லேயர் ஆக்குறேன். திக் லேயர் ஆக்கி போட்டு இதுக்கு வந்து சுற்றி வர நான் அந்த ஸ்டில் அதே நேரம் வந்து தம்லைன் இந்த ரெண்டையும் மாறி மாறி கொடுத்து கொண்டு போக போகிறேன். கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு ஸ்டில் வந்து இன்னொரு ஸ்டில்ல பார்த்தபடி தான் இருக்கும்.
நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அதையே ஈவனாக எடுத்துக்கொண்டு போங்கள். அதாவது ஒன்று ஒன்றை பார்த்தபடி எடுக்கிறண்டாலும் எடுக்கலாம், ஒன்றுக்கு ஒன்று பின்பக்கம் பார்த்தபடியும் இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதன்படி எடுங்கள். நான் இதில் வந்து அதாவது ஒன்று ஒன்றை பார்த்தபடி தான் எடுக்கிறேன் இந்த தம்லைன்கள் வந்து. அதுக்கு பிறகு அதாவது ஸ்டில் வந்து ஒன்று ஒன்றை பார்த்தபடி எடுக்கிறேன். அதுக்கு பிறகு தம்லைன் கொடுக்குறேன். இப்படி நான் ஈவனாக கொடுத்து கொண்டு போகும்போது மிகவும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த ஸ்டில்லும் தம்லைனும் நான் போட்டு முடியுது. போட்டு முடிஞ்ச பிறகு அடுத்ததாக நான் வந்து இல வடிவம் கீற போகிறேன், அதாவது லீவ் கீற போகிறேன். வாருங்கள், இதையும் வந்து அதாவது நான் 3, அதாவது 4 ஹேவு, நீங்கள் 3 ஹேவில் நீங்கள் எடுக்கலாம். இதில் நான் 4 ஹேவு போட்டுட்டு அதுக்கு பிறகு அதை இல வடிவம் கொடுக்குறேன். இதையும் வந்து நீங்கள் திக் லேயராக எடுத்தீங்கன்னா தூரம் இருந்து பார்க்க நல்ல நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் இந்த இல வடிவம் நான் போட்டு கொண்டு போகிறேன். அதுக்கு பிறகு நான் வந்து அந்த பாதிக்கு அரைவட்ட வடிவம் இதுவும் நான் போட போகிறேன். அதுக்கு பிறகு இப்போ பாருங்க, நான் இந்த அதாவது இந்த இலை நான் கீறின பிறகு இனி அரைவட்ட வடிவம். இதில் வந்து 3 தரம் நாங்கள் இந்த அரைவட்ட வடிவம் எடுக்கிறோம். மிகவும் ஒரு நீட்டாக அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். அதுக்கு பிறகு நான் ட்ராப்ஸ் எடுக்கிறேன். அதாவது 3 ஸ்ட்ராப், பெருசு, சின்னன், அதாவது அகலங்குட்டி. இப்படி நாங்கள் எடுக்கும்போது இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நாங்கள் ஃப்ரைடலுக்கு உள்ளங்கை பின்கை ரெண்டிலையும் போடப்படும். தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.